ஹலோ எவ்ரிஒன், நட்சத்திர பரிகார கோயில்கள் வரிசையில் இன்னைக்கு வந்து ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நட்சத்திரம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பொதுவான தன்மைகள், குணநலன்கள், அப்புறம் வந்து அவங்க என்ன மாதிரி விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல தனவரவு இருக்கும், தேக ஆரோக்கியம், வெற்றி, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அடுத்ததாக வந்து இந்த நட்சத்திரக்காரங்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது கட்டாயம் போகக்கூடிய கோயில் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ஆறாவது நட்சத்திரமா வருது. இது வந்து ராகு பகவானோட நட்சத்திரம். காலபுருஷனுக்கு வந்து இது மூணாவது ராசி மிதுன ராசியில வருது. இந்த நட்சத்திரத்தோட அதிதேவதை அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான். அதனால இந்த நட்சத்திரக்காரங்க வந்து சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல அவங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். குறிப்பா இந்த நட்சத்திரத்தோட சிவபெருமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இருக்க நடராஜ பெருமான், அந்த ஆனந்த தாண்டவமான நடராஜ பெருமானோட உருவம் தான் சொல்லுவாங்க இந்த நட்சத்திரத்துக்கு. அதனால இந்த திருவாதிரை நட்சத்திர அன்னைக்கு அந்த நாள்ல நீங்க வந்து நடராஜரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல உங்களோட ப்ரொஃபஷ்னலில் உங்களோட வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய விஷயமா இருக்கும். பொதுவான தன்மைகளில் வந்து இந்த நடராஜரோட உருவம் தான் இதுக்கு அதிதேவதை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இசைக்கருவிகள் இல்லை வீணை மாதிரியான விஷயங்கள் கற்றுக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு நடன அரங்கேற்றம் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் இந்த நாளில் செய்யலாம். இந்த நட்சத்திர நட்சத்திரத்துக்கு வந்து யாழ் நட்சத்திரம் அப்படின்னு மற்றொரு பேர் கூட இருக்குது. அதனால இந்த மாதிரி இசைக்கருவிகள், நடனம் போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் அந்த நாளில் ஆரம்பிக்கிறது வந்து அதில் வந்து ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குற மாதிரியான விஷயமா அமையும். நெக்ஸ்ட் வந்து இது ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இது வந்து மந்திர பிரயோகங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக நான் அந்த மந்திரம் ஜபிக்க போகிறேன், நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்ணா அந்த மாதிரி நான் இதை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு நோய் தீரதுக்குண்டாகவோ இல்லை வந்து உங்கள் தொழில் வெற்றிக்காகவோ இல்லை குடும்ப நலனுக்காகவோ நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை எடுத்து நான் வந்து அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண போகிறேன் ஒரு மண்டலத்துக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை நான் அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வந்து தடை இல்லாமலும் அதே சமயம் நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் இந்த விஷயங்களை ஆரம்பிச்சிங்களோ, இந்த மந்திர பிரயோகங்களை ஆரம்பிச்சிங்களோ அதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியான முறையில் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரத்துக்குரிய தாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடது வந்து ராமர் அப்படிங்கிறதும் இல்லைன்னா ராமரோட பட்டாபிஷேகம் இருக்கிற படம், அந்த படத்தை வந்து நீங்கள் எப்பயுமே உங்கள் பர்ஸில் கேரி பண்ணிட்டு போங்க. எங்கே போனாலும் அந்த படம் உங்கள் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் விஷயமா நீங்கள் வந்து ஒரு லெமன் அப்படி வந்து நீங்கள் உங்கள் பேக்கில் இல்லை பர்ஸில் நீங்கள் வச்சுட்டு போகணும். இந்த லெமன் உங்கள் கூட இருக்க இருக்க உங்களுக்கு அதோட எனர்ஜி அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நோயிலிருந்தும் கூட உங்களுக்கு அது வந்து பாதுகாப்பு தரும். அந்த மாதிரி விஷயங்களை இது வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கேரி பண்ணிட்டு போங்க. இந்த நட்சத்திரத்துக்கான திருவாதிரை நட்சத்திரத்துக்கான முக்கியமான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற அதிராம்பட்டினம் அப்படின்ற ஊரில் இருக்க அபயவரதீஸ்வரர் அப்படின்ற சிவபெருமான் கோயில் தான். ஸ்ரீ சுந்தர நாயகி அம்பாள் சமேத அபயவரதீஸ்வரர் கோயில். இந்த கோயிலுக்கு கட்டாயம் வாழ்நாளில் ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வரணும். இந்த கோயிலில் போயிட்டு இந்த சுந்தர நாயகி அம்மனையும் இந்த சிவபெருமானையும் தரிசிச்சுட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா அங்கே கண்டிப்பான முறையில் நாற்பத்தஞ்சு நிமிடங்களாவது நீங்கள் அந்த கோயிலில் இருக்கணும். அதுதான் முக்கியம். அந்த எனர்ஜி, அந்த நட்சத்திரத்தோட எனர்ஜி முழுவதுமாக பரவி இருக்கிற அந்த கோயிலில் அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறதன் மூலமாக உங்களோட ஆராஸ் அண்ட் சக்ராஸ் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து உங்கள் வாழ் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை இது கொடுக்கும். அதுக்காக தான் இந்த டைமை வந்து நீங்கள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அந்த கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அந்த சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் போகிற அன்னைக்கு திருவாதிரை அன்னைக்கே தான் போகணும். அன்னைக்கு போயிட்டு நீங்கள் ருத்ர பூஜை அப்படிங்கிறதும் செஞ்சுட்டு வரலாம். இது பெரிய அளவில் விசேஷமான பூஜை. வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த பூஜைகளை செஞ்சுட்டு வரலாம். இது வந்து மேலும் மேலும் ஏற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாவித தடங்கல்களையும் நீ நோய் நீக்கக்கூடிய ஆற்றல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த ருத்ர பூஜை அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ உங்களை வசதி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயிலில் இருக்க சிவபெருமானை வந்து பைரவ முனிவர், ரைவத முனிவர் அப்படின்ற மகரிஷிகள் வந்து இன்னைக்குமே திருவாதிரை நாள் அன்னைக்கு, நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து அரூபமாக வந்து இந்த அபயவரதீஸ்வரர் வழிபட்டுட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில். நீங்களும் திருவாதிரை நட்சத்திர நாளில் பிறந்தவங்க வந்து கண்டிப்பான முறையில் இந்த கோயிலுக்கு போயிட்டு மேற்சொன்ன இந்த பூஜைகள் எல்லாம் செய்யுங்க. பூஜையே செய்ய முடியல அப்படின்னாலும் அந்த கோயிலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது ஒன் ஹவராவது ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஏதாவது தானம் அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து துப்புரவு தொழிலாளர்கள் தொழிலாளர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு பார்த்து நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுதோ ஃபுட்டு, ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி அவங்களோட நீடி திங்ஸ் என்னவோ அதை பார்த்து அவங்களுக்கு இமீடியட்டாக என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இது உங்களுக்கு பெருமளவு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சீரீஸ்லாம் வந்து நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் வந்து கண்ணுக்கு தெரியாத அளவில் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை அள்ளி வழங்கக்கூடிய விஷயங்கள். அதனால் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். இயர்லி ஒன்ஸாவது இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையில் பெருமளவு ஏற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். Thank you.